என் குருவுக்கு சமர்ப்பணம். அவர் இல்லாவிடில் தொலைந்திருப்பேன்.
இல்லையா? இப்போ சிவவாக்கியார் சொல்றாரு, நட்டக்கல்லை சுற்றிய 4 புஷ்பம் சாத்திய சுற்றி வந்து முணுமுணுக்கும் மந்திரம் ஏதடான்னா, அப்போ நட்டக்கல்லுன்னா இறைவன் அப்படி நம்ம இப்ப சிலையை தான் சொல்றோம் இல்லையா? அப்ப சிலைய சொல்றோம்னா அப்ப நட்டக்கல்லுன்றதே வேஸ்ட்டு. அப்ப நட்டக்கல்லை சுத்தி ஒரு கோயிலை கட்டி பெருசா பண்றாங்க, இதெல்லாம் வந்து அப்ப வீணான வேலையான்னா கிடையாது. இதெல்லாம் ஒரு அடையாளம். அவர் சொல்ல வந்ததே என்னன்னா, நீ இதையே சுத்தி நீ ஒரு முறை போய் சுத்துற, 10 முறை சுத்துற, ஒரு மாசம் பூரா வருஷம் பூரா சுத்துற, ஆனா சுத்தி சுத்தி வந்து அங்கேயே இருப்பியா, இங்க ஒன்னும் இல்ல அப்படின்னு அடுத்த படிநிலைக்கு போப்பான்றாரு அவரு. அதனாலதான் அதை சொல்றாரு, நட்டக்கல்லை சுத்தி 4 புஷ்பம் சாத்தியன்னா அப்ப அது வீணான வேலைன்னு நீ சொல்லக்கூடாது. சுத்துறவங்க சுத்திக்கிட்டு இருக்கட்டும். ஏன்னா அவங்க முதல் முறையா போய் சுத்துறாங்க, இல்ல 10 முறை சுத்துறாங்க, இல்ல 1000 முறை சுத்துறாங்க, இன்னும் அவங்களுக்கு புரியல, புரியுற வரைக்கும் சுத்துவாங்க. சரியா? நீ உனக்கு புரிஞ்சிச்சு, இப்ப அங்க ஒண்ணும் இல்ல, ஆற்றல் அங்க கிடையாது, நட்டக்கல்லுல இல்ல, நீ வெளியில வந்துடுற, அது உன்னோட வச்சுக்கணும். நீ வெளியில வந்துட்ட ரைட், அங்க ஆற்றல் கிடையாதுன்னு முடிவு பண்ணிட்ட. ஆனா அங்க போய் சுத்துறவங்களை போய் நீங்க ஒண்ணுமே இல்ல சுத்தாதீங்கன்னா உன்னை கல்லால் ஆச்சு தான் தெத்துவாங்க. தெத்துவாங்களா தெத்த மாட்டாங்களா? அவங்களுக்கு கூட்டம் அதிகம், அதிகப்படியான கூட்டம் இன்னைக்கு எங்க இருக்குன்னா அந்த பாதையில தான் இருக்கு. அது பக்தி மார்க்கம் சரியையில இருக்கு. அதனால நாம போய் அங்க அதெல்லாம் சொல்ல வேண்டியதில்லை. நம்ம புரிஞ்சுக்கணும், அங்க இல்ல, நம்ம வெளியில வந்துட்டோம், அடுத்து எங்க இருக்குன்னு தேடிக்கிட்டு இருக்கிறோம். தேடுறதுல ஒரு இடம் கிடைச்சிது, அடுத்து அங்க வந்துட்டோம். அங்க வந்ததுக்கு அப்புறம் என்ன போதனைகள், என்ன ஞானிகள் என்ன சொல்றாங்க, அந்த வழியில நம்ம போயிட்டே இருக்கணுமே தவிர நம்ம இதுலயே நின்றுக்கிட்டு இதை பத்தி எல்லாம் நம்ம கருத்து சொல்ல வேண்டியது நமக்கு.
சாமி, இந்த இரண்டாவது பாடத்துல நம்ம 10 ஆதாரம்னு சொல்றோம். நம்ம ஆக்சுவலா ஒரு அந்த திருப்பி திருப்பி ரிப்பீட்டா தானே சாமி ஒரே ஒரு இடத்தையே பார்க்குறோம். அது எப்படி சாமி நம்ம 10ன்றதை கால்குலேஷன் பண்றோம்?
10ன்றது திருப்பி திருப்பி ஒரே இடத்த பாக்குறதால ஏன்னு கேக்குறியா?
ஆ ஆ
அதெல்லாம் பாடத்தை பத்தி இங்க எப்படி அது வந்து சொல்ல முடியாது.
சரி.
அது காரணம் இல்லாம கொடுக்கல. அது பாடம் வாங்கும் போதே நீ அந்த டவுட்டு கேட்டுட்டு இருக்கணும். உனக்கு அங்கேயே சொல்லியிருப்பாங்க. ஆதார பாடங்கள் பத்தி எல்லாம் இங்க சொல்ல முடியாது. ஏன்னா நாம இதை சொல்லிட்டோம்னா உனக்கு விளக்கறதுக்காக நான் சொல்லிடுவேன். ஆனா வீட்டுல போய் அந்த பாடத்தை பத்தி ஒண்ணுமே தெரியாதவங்க அதுல முயற்சி பண்ணுவாங்க. முயற்சி பண்ணும்போது விளைவுகள் வேற மாதிரி ஆயிடும்.
நம்ம தப்பான ஒரு வழி காட்டின மாதிரி போயிடும். அப்படி நான் அவங்க பாதிச்சுட்டாங்கன்னா அதுக்கான பாவத்தை நான் அனுபவிக்கிற மாதிரி ஆயிடும். சரியா? அது குருவோட வழியில குருவோட வழிகாட்டுதல் பேர்ல தான் போகணும். ஏன் நான் இது பண்ணி கேட்டுட்டேன், உனக்கே வந்து இப்ப நாங்க சொல்லிக் கொடுக்கும்போது எப்படி செய்யணும்னு சொல்லிக் கொடுப்போம், உன்னை செய்ய சொல்லுவோம் இல்லையா? செய்ய சொல்றோம்ல, உன்னை செய்ய சொல்லுவோம், நாங்க எப்படி செய்யணும் உனக்கு சொல்லிக் கொடுப்போம். இது ரெண்டும் பத்தாத்துக்கு ஒரு பேப்பர்ல பிரிண்ட் போட்டு உன் கையில கொடுப்போம், கொடுக்குறோம்ல. எவ்வளோ விஷயத்த பண்றோம் அதுல. அது உயிருக்கான பாடம். அது இப்படி எல்லாம் வந்து வெளியில சொல்ல முடியாது. சரியா? அடுத்து
சாமி, இந்த பாடம் பண்ண பிறகு எனக்கு இந்த வெளி உலகத்துல இருக்கிற நாட்டம் கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஷிப் சர்க்கிள், ஃபேமிலி சர்க்கிள் எல்லாம் கொஞ்சம் டிஸ்டன்ஸ் ஆன மாதிரி ஒரு ஃபீலிங் ஒரு 2-3 வருஷமாவே ஆகுது.
அதுக்குதான்பா பாடமே, பாடமே அதுக்கு தானப்பா கொடுத்துட்டு இருக்கிறான்.
இதனால அவங்க எனக்கு கெட்டவங்க மாதிரி, அவங்க நான் பேச மாட்டேறேன், நீ சரியா பேச மாட்டேற யாருக்கிட்ட.
எல்லாருக்கும் அப்படிதான் வரும். இதுல இந்த பாடத்துல எல்லாருக்கும் அப்படிதான், உனக்கு மட்டுமே இல்ல. ஒரு சிலரை இப்போ பொண்டாட்டிங்க வீட்டுல போனா கட்டை எடுத்துன்னு அடிக்கிறாங்கன்னா காரணமே இதுதான். இவர் பாடத்தை வாங்கின்னு போனாருன்னா, ஏன்னா இவர் நிலை வேற, இவருக்கு அதெல்லாம் பிடிக்காது, இவர் மாறிடுறாரு இங்க. ஆனா அவங்க கட்டை எடுப்பாங்க. காரணம் என்னன்னா அவங்க அந்த நிலையில இருக்கிறாங்க. அதனால நாம தான் ஜாகிரதையா இருக்கணும். இந்த பாடம் வாங்கிட்டா உன் நிலையில நீ இரு, ஆனா மத்தவங்களை நீ வந்து இந்த நிலைக்கு இழுக்கிறதோ, இந்த நிலையில அவங்கள வரணுன்றதோ, இல்ல அவங்க சரியா உன்னை புரிஞ்சுக்கலன்றதுக்காக அவங்க மேல ஆதங்கப்படுறதோ எந்த வகையிலையும் நியாயமான விஷயம் கிடையாது, கிடையாது. அப்போ அவங்களுக்கு ஏத்த மாதிரி நீ போயிடணும். நீ இதுல இருந்து மாறுபடுறதுக்கு 1 மணி நேரம் உனக்கு டைம், 2 மணி நேரம் உனக்கு ஒதுக்கிக்கலாம். மற்ற நேரத்துல எல்லா வகையிலயும் அவங்களோட நீ ஒத்து போயிடணும். இதுல எந்த மாற்றமும் இருக்கக்கூடாது. நான் பெருசா இந்த பாடத்துக்கு போயிட்டேன், நான் பாடம் வாங்கிட்டேன், நான் எல்லா வகையிலயும் நான் உங்ககிட்ட இருந்து மாறிடுவேன், மாற்றம் தான் எனக்கு அப்படின்லாம் வந்தா உன்னை பொழக்கத்துல அது என்னையும் பொழப்பாங்க வந்து. சரியா? அதனால அப்படி இருக்கக்கூடாது. இதுல வந்து மாற்றம் உனக்கு 2 மணி நேரத்துக்கான வாய்ப்பு இல்ல, 3 மணி நேரத்துக்கான. இன்னும் கொஞ்சம் நாள் ஆக ஆக நீ இந்த பாடத்தை செய்ய செய்ய அவங்களே புரிஞ்சுக்குவாங்க. வீட்டுல இருக்கிறவங்க உன்னை புரியாதவங்க நீ எதிர்பார்க்கிற அளவுக்கு உன்னை புரிஞ்சிக்கக்கூடிய பக்குவம் அவங்களுக்கு வந்துடும். எப்படி வரும்னா உன்னோட பாடம் அந்த விளைவை அவங்களுக்கு ஏற்படுத்தும். ஏன்னா நம்ம உட்கார்ந்து ஒரு பாடத்தை பண்ணும்போது அந்த பாடத்தோட ஒரு வைப்ரேஷன் அந்த வீட்டுக்குள்ள அந்த பாடத்தோட வைப்ரேஷன் இருக்க இருக்க அவங்களே அந்த வீட்டுல இருக்கிறவங்க முதல் நாள் உனக்கு கட்டை எடுத்தவங்க ரெண்டாவது நாள் மூணாவது நாள் அடுத்த அடுத்த டைம்ல ஐயா ஏதாவது சாப்பிடுங்கன்னுவாங்க, உங்களுக்கு பணிவிட பண்றேன்னுவாங்க, உங்களை எல்லாத்தையும் நல்லபடியா பாத்துக்கிற அளவுக்கு அவங்க வந்துருவாங்க. ஒண்ணு அவங்க எப்படி வராங்கன்னா, ஒண்ணு இந்த நாய் வாழை நிமித்தவே முடியாது, இதுதான் வழின்ற மாதிரி ஒண்ணு வந்துடலாம் இல்லையா? நாய் வாழை நிமித்த முடியாது, அவங்க நிமித்தி நிமித்தி பார்த்தாங்க, இது இப்படியேதான் போயிட்டு சரி ஓஞ்சி போட்டேன்னு வந்தா உண்டு. இல்ல உன்னோட பாடத்தின் விளைவு அந்த வைப்ரேஷன் அவங்கள மாத்தி இருந்தாலும் நீ எப்படியாவது எடுத்துக்கோ, உனக்கு வந்தா சரி.
சரியா?
சாமி அப்படி இருந்தாலும் நம்ம மறுபடியும் வெளி உலகத்தோடு போயிட்டு வரல, மறுபடியும் அந்த கற்பனைகள் நமக்கு வந்தது சாமி பாடத்தோட உக்காரும் போது.
2 மணி நேரம் நீ பாடத்துல உட்காந்துட்டா அதுக்கப்புறம் உன் மனசு அவ்வளவு சீக்கிரம் போய் அதுல மாட்டாது, அதுல மாட்டாது. ஒரு நாளைக்கு 24 மணி நேரத்துல 2 மணி நேரம் இதுல உட்காந்துட்டாலே 24 மணி நேரமா நீ சேஃப் ஆயிடுற. 22 மணி நேரமா உனக்கு சேஃபா அது பாத்துக்கும். ஏன்னா அது உள்ள அடங்கி இருந்தப்போ நீ அனுபவிச்ச இன்பம், நீ அனுபவிச்ச அந்த உடலுக்கான அந்த திடகாத்திரமான எனர்ஜி, அந்த எனர்ஜி ஃபோர்ஸ் இருக்குல்ல, அது அவ்வளவு சீக்கிரம் உன்னை விட்டு விலகிடாது. 22 மீதி இருக்கிற 22 மணி நேரத்துக்கு அது உனக்கு உறுதுணையா இருந்து உன்னை பார்த்துக்கும். அவ்வளவு சீக்கிரம் உன் மனசு வெளியே ஓடாது. அப்படியே ஓடினாலும் உனக்கு அது தப்புன்னு மறுபடியும் அது உள்ள வர அளவுக்கு உன்னோட பாடம் அங்க வேலை செய்யும். அதனால அவ்வளவு சீக்கிரமா போயிடுது, போகாது போகாது. ஏன்னா 2 மணி நேரத்தோட விளைவு என்னன்னா 22 மணி நேரம் இல்ல, ஒரு மாசத்துக்கு தாங்கும். ஏன்னா அவ்வளவு பெரிய எனர்ஜி உள்ள சேவ் பண்ணும். அது பாசிட்டிவ் எனர்ஜி. அது நெகட்டிவ் தாட் எல்லாம் வந்து உள் வாங்காது. அது தெரியுது இல்லையா, பழகிட்டதுனால. அந்த நெகட்டிவ் தாட்லாம் வரும்போது புரிஞ்சிடும், இது எல்லாருக்கும் இயல்பா வர்றதுதான், இது நமக்கும் வச்சிச்சு இது ஓடி போன்னு துரத்து விடுமே தவிர உள் வாங்காது. ஏன்னா உன்னோட பாசிட்டிவ் எனர்ஜி உனக்கு ஃபுல்லா இப்போ உனக்கு அந்த பாசிட்டிவ் எனர்ஜி வியாபித்து உள்ள இருக்கிறப்ப ஒரு நெகட்டிவ் தாட் உள்ள வர்றதுக்கு இடம் எங்க இருக்கு? முதல்ல இடமே இல்ல, உள்ள ஃபுல் பண்ணி வச்சிருக்கலப்பா. அப்புறம் எங்க நெகட்டிவ் தாட் எப்படி உள்ள வரும்? வராது, வாய்ப்பு இல்லை. அப்படியே ஒன்று ஒன்று கர்ம வினை ஏதோ வரும், வந்தாலும் உனக்கு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தாம தலைக்கு வந்தது தலைப்பாகையோட போச்சுன்னு போயிட போகுது. அதனால நீ ஒன்றும் அதுக்காக வருத்தப்பட வேண்டியதோ கவலைப்பட வேண்டியதோ, உன் பாதையில நீ சிறப்பா போய்கிட்டே இருக்கணும். குரு என்ன சொன்னாரோ அதுல போய்கிட்டே இருந்தீங்கன்னா அது உன்னை காப்பாத்துரும்.
இல்ல சமீப காலமா அந்த சனாதனம் சனாதனம்ன்றாங்க, அப்படின்னா என்ன சாமி?
அந்த சனாதன தர்மம்னு சொல்லுவாங்க. இது இயற்கை. இது எப்போ, இதுக்கு 2000, 1500, 2000 வருஷத்துக்கு முன்னாடி உருவாக்குனது. இதெல்லாம் உருவாக்குறதுக்கு காரணம் என்னன்னா நெறிப்பட மக்கள் வாழறதுக்காக உருவாக்குனது. நெறிப்பட இல்லைன்னா இந்த மாதிரி ஒரு அந்த நெறிமுறைகளை ஏற்படுத்தலைன்னா, இப்போ திருக்குறள் இருக்கு, எதுக்கு அந்த திருக்குறள் சொல்லி வைக்கிறாங்க, எதுக்காக எழுதி வச்சாரு மகான் 2000 வருஷத்துக்கு முன்னாடி ஏன் சொன்னார் திருக்குறளைன்னா, மக்கள் வந்து தறிகெட்டு போய் எதை வேணாலும் இருக்கணும், எப்படி வேணாலும் வாழலாம், யாரை வேணாலும் என்ன வேணாலும் பண்ணலாம், நமக்கு தேவையை அடைஞ்சிடணுன்றதுக்காக அப்படி போயிடக்கூடாது மனுஷன். அவன் வந்து ஒரு நெறிக்குள்ள கட்டுப்பட்டு வாழணும் அப்படின்றதுக்காக இது உருவாக்கப்பட்டது இந்த சனாதனம்னு. இன்னொன்னு என்னன்னா, அதுல ஒரு ஏற்றத்தாழ்வுகளை வகுத்து வச்சான். ஏன் அது ஏற்றத்தாழ்வுகள் இல்லை? இப்ப எல்லாரும் கோடீஸ்வரன்னா பணத்துக்கு என்ன வேல்யூ இருக்கு? பணத்தை வச்சு நீ என்ன வாங்க முடியும்? எதுவும் வாங்க முடியாது. எல்லாரும் கோடீஸ்வரன்னா ஏன் பணத்துக்கு நம்ம போய் அலைய போறோம்?
பணத்துக்கு அலைய வேண்டியதில்லை. அப்ப எல்லார்கிட்டயும் பணம் இருக்குதுன்னா பொருளை யார் உற்பத்தி பண்ணுவாங்க? என்கிட்டயே 100 கோடி, இது உங்ககிட்டயே 100, நான் ஏன் போய் கஷ்டப்படணும் வெயில போயான்னு பட்டுருவான். அப்ப எல்லார்கிட்டயும் பணம் இருக்கும்போது என்ன பண்ணுவான்? எல்லாரும் ஒரே மாதிரி தான் இருக்கும். அப்போ உனக்கு தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்காது. அப்ப என்ன ஆகும்னா உயர்வு தாழ்வுகள் இருந்தாதான் தேவைகள் அங்க பூர்த்தி ஆகும். தேவைகள்னு ஒண்ணு இருக்கு இல்லையா? அப்ப அந்த தேவைகளை பூர்த்தி பண்ணணும்னு சொன்னா ஏற்றத்தாழ்வுகள் இருக்கணும். அதன்படிதான் தேவைகள் பூர்த்தி ஆகும். அதனால அதை சனாதனம்னு ஒண்ணை வச்சு வகுத்து இவங்கெல்லாம் இதுக்கு கட்டுப்பட்டவங்க, இவங்கெல்லாம் இதுக்கு கட்டுப்பட்டவங்கன்னா ஒரு 4-5 படிநிலைகளை வச்சு வகுத்து கொடுத்தாங்க. அப்போ அது வந்து நல்ல விஷயத்துக்கு வகுத்தது. அது இன்னைக்கே அது கெட்ட விஷயமா போய் அது ஒரு சிலர் அதை சித்தரிச்சு அதை வேற மாதிரி கொண்டு போறாங்க. அதுதான் இந்த சமயவாதிகள் வந்து எப்பவும் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க. அன்னைக்கு சொன்னவங்க வேற, இன்னைக்கு சொன்னவங்க வேற.
என் குருவுக்கு சமர்ப்பணம். அவர் இல்லாவிடில் தொலைந்திருப்பேன்.